அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஏன்னா அந்த வேலையே கஷ்டமான வேலை, ரிஸ்க் பிடிச்ச வேலை, அங்கங்க அலைய வேண்டியது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா கூட லீவு கிடைக்காது அப்படின்லாம் சொல்லி சொல்லி யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னாலே அது போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான், வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுல பதிய வச்சுட்டாங்க. அது உண்மையா அப்படின்னா உண்மையும் கூட தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பத்தி இங்க யாருமே பேசுறது கிடையாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த முக்கியத்துவம் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்படுதா அப்படின்னா கிடையவே கிடையாது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஈக்குவல் அப்படின்னு சொல்றேன், ஆனா ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க நம்பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அவங்கள புறக்கணிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், எந்த கட்சியா இருந்தாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை புறக்கணிச்சாங்க அப்படின்னா அடுத்த தேர்தலில் அவங்க தோத்து போயிடுவாங்க. சோ அந்த அரசியல் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். ஆனா அதுவே இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களே, அவங்களுடைய நம்பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. தமிழ்நாடு முழுக்கவே மொத்தம் ஒரு 7000ல இருந்து 8000 பேருக்குள்ளதான் வேலை பாக்குறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள பாரபட்சமா அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், அதிமுக வந்தாலும் சரி திமுக வந்தாலும் சரி, பாரபட்சமா நடத்துறாங்க. அது இப்ப நடக்கல, 50 வருஷமா 60 வருஷமா எப்போ நம்ம சுதந்திரம் வாங்கினோமோ அதுல இருந்தே இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது பாரபட்சத்தோட தான் நடத்தப்படுது. இதை நான் எப்படி கம்பேர் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய 3 டிபார்ட்மெண்ட்டை எடுத்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா 3 டிபார்ட்மெண்ட் எடுத்துப்போம். ஒன்னு காவல்துறை, இன்னொன்னு தீயணைப்புத்துறை, இன்னொன்னு வனத்துறை. இதுல சுழற்பணி அப்படிங்கிறது காவல்துறைக்கு உண்டா அப்படின்னா உண்டு. அதாவது ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. அது ஏதாவது போராட்டம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எக்ஸ்ட்ரா பாக்குறது அப்படிங்கிறது நடக்கும். ஆனா ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்கிற அந்த இது உண்டா அப்படின்னா காவல்துறைக்கு உண்டு. தீயணைப்பு துறைக்கும் அதே மாதிரிதான் அந்த சுழற்பணி அப்படிங்கிறது உண்டு. ஆனா இந்த வனத்துறைக்கு அந்த சுழற்பணி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்க 24/7 வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். சோ ஒரு விஷயம், எல்லாமே யூனிஃபார்ம் சர்வீஸ் தான். ஆனா இங்க வனத்துறை எப்படி புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வார விடுப்பு. ஒரு மனுஷன் வேலை பார்க்கறான் அப்படின்னா அவனுக்கு வீக் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காவல்துறையில உண்டா அப்படின்னா உண்டு, தீயணைப்பு துறையில உண்டா அப்படின்னா உண்டு. ஆனா இந்த வனத்துறையில வீக் ஆஃப் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீக் ஆஃப் இதெல்லாம் போக ஒரு மனுஷன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, நம்ம வந்து வேலை பார்க்கறோம் அப்படின்னா அதுல நல்லா பர்ஃபார்ம் பண்ணி எப்படியாவது மேல மேல ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னு நினைப்பான்ல. சோ இதை நம்ம காவல்துறையில பாக்குறோம் அப்படின்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது, பதவி உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். தீயணைப்பு துறையில பாக்குறோம் அப்படின்னா அதுலயும் இருக்கும். ஆனா இந்த வனத்துறையில ஒரு 25ல இருந்து 30 வருஷம் வேலை பார்த்தா கூட ஒரு நபர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் வாட்சரா இல்ல ஃபாரஸ்ட் கார்டா ஜாயின் பண்றாரு அப்படின்னா அவர் ரிட்டையர் ஆகுற வரைக்குமே அவர் வந்து அதே பொசிஷன்ல இருப்பதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். சோ பதவி உயர்வு அப்படிங்கிறது இந்த வனத்துறையில இருக்கிறதே கிடையாது. சரி, வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தா வேலைக்கு வர்றதுலயுமே பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குங்க. இப்ப நம்ம காவல்துறைக்கு எப்படி ஆள் எடுக்கிறாங்க, வனத்துறைக்கு எப்படி ஆள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவே இந்த முக்கியத்துவத்தை, இந்த பாரபட்சம் அப்படிங்கிறது இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா காவல்துறையில வந்து இரண்டாம் நிலை காவலர் ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்து எக்ஸாம் எழுதி வருவாங்க. நேரடியா அவங்களுடைய நியமனம் அப்படிங்கிறது இருக்கும். எக்ஸாம் எழுதி இந்த இரண்டாம் நிலை காவலரா ஒருத்தர் வந்து தேர்வாக முடியும். முதல் நிலை காவலரா இல்ல தலைமை காவலரா ஒருத்தர் எப்படி மாற முடியும் அப்படின்னா பதவி உயர்வு மூலமா மட்டும்தான் மாற முடியும். நீங்க இரண்டாம் நிலை காவலரா ஆகணும் அப்படின்னா நீங்க எக்ஸாம் எழுதி ஆயிடலாம். ஆனா முதல் நிலை காவலரா ஆகணும் இல்ல தலைமை காவலரா ஆகணும் அப்படின்னா பதவி உயர்வு மூலமா தான் ஆக முடியும். உங்களுக்கு தேர்வு அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி எஸ்ஐ உதவி ஆய்வாளர் இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து நீங்க எக்ஸாம் எழுதியும் நீங்க உதவி எஸ்ஐயா மாறலாம், இல்ல பதவி உயர்வு மூலமாவும் கீழே பர்ஃபார்ம் பண்ணியும் நீங்க எஸ்ஐயா மாறலாம். அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் பொறுப்புக்கு நீங்க என்னதான் சூப்பரா படிக்கக்கூடிய என்ன நபரா இருந்தாலும் இன்ஸ்பெக்டருக்கு எக்ஸாமே கிடையாது. ஒரு எஸ்ஐ வந்து அவர் சீனியாரிட்டி படியோ இல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியோ அதை மாதிரி கீழே இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பதவி உயர்வு மூலமா மட்டும்தான் இந்த இன்ஸ்பெக்டர் ஆக முடியும். இது காவல்துறையில இருக்கக்கூடிய விஷயம். ஏன் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா சில இதுக்கு வந்து நேரடி தேர்வு மூலமா மட்டும்தான் வரலாம், சில இதுல வந்து நீங்க பதவி உயர்வு மூலமா மட்டும்தான் வரலாம் அப்படின்னு ஏன் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா உள்ள வேலை பார்க்கறவங்களுக்கும் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கணும், புதுசா வரக்கூடியவங்களும் நிறைய பேர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுனால உள்ள இருக்கவங்களும் பாதிக்கப்படக்கூடாது, வெளியில இருந்தும் நிறைய நம்பர்ஸ் உள்ள வரணும் அப்படிங்கிறதுனால மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. அதுவே இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னா வன காவலர், வன காப்பாளர், வனவர், வனச்சரக அலுவலர் அப்படின்னு இந்த 4 posting, forest guard, forest watcher, forest guard, forester, ranger அப்படின்னு 4 போஸ்டிங் இருக்கு. இந்த 4 போஸ்டிங்குமே நேரடி தேர்வு மூலம், அதாவது எக்ஸாம் எழுதி ஒரு நபரால டைரக்டா ரேஞ்சராவோ ஃபாரஸ்டாவோ ஆயிட முடியும். ஆனா நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா அப்படி ஆகவே முடியாது. இத மாதிரி எல்லாரும் டைரக்டா எக்ஸாம் எழுதி வர்றதுனால என்னப்பா பிரச்சனை அப்படின்னா பதவி உயர்வு அப்படிங்கிறது உள்ள இருக்கவே இருக்காது. எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய வேகன்சிக்கு நேரா எக்ஸாம் எழுதி வந்துடுறாங்க அப்படின்னா பதவி உயர்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுல வந்து ஒருத்தர் வந்து ஃபாரஸ்ட் வாட்சரா ஜாயின் பண்றாரு அப்படின்னா ரிட்டையர் ஆகுற வரைக்கும் ஃபாரஸ்ட் வாட்சரா தான் இருக்க முடியும். ஏன்னா எல்லா போஸ்டிங்க்குமே நேரடி நியமனம் அப்படிங்கிறது நடக்கிறதுனால, எக்ஸாம் மூலம் நடக்கிறதுனால பதவி உயர்வு அப்படிங்கிறது இதுல இருக்கவே இருக்காது. காவல்துறையில இந்த விஷயம் எல்லாமே இருக்கு. உள்ள இருக்கவங்களும் பெனிஃபிட் ஆகணும், வெளியில இருந்தும் வரணும் அப்படிங்கிற அந்த திட்டம் அப்படிங்கிறது இருக்கு. பட் வனத்துறையில பாத்தீங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. இது போக எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி இருக்கலாம் அப்படின்னா, முக்கியத்துவம் அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா வனத்துறையில வந்து வேலை கம்மியா இருக்கலாம், ரொம்ப ஈஸியா இருக்கலாம். சோ அதனால முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வரலாம். ஆனா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். வெயில்ல நிக்கிற போலீஸை பார்த்து என்னடா அது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இப்படி நிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம பேசுறோம். பட் வனத்துறையில இருக்கக்கூடியவங்க வனத்துக்குள்ள என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க, காட்டுக்குள்ள என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப ஒரு 8 மணி நேரம் இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடையாதுன்னு சொல்லிட்டேன். 24 ஹவர்ஸ் இவங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப காலையில ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த வனத்தை அவங்களுடைய ஏரியாவை பொறுத்து சுத்தி பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். மினிமம் ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 கிலோமீட்டர் ஒரு ஃபாரஸ்ட் கார்டோ ஒரு ஃபாரஸ்ட் வாட்சரோ இருக்காங்க அப்படின்னா சுத்தி பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா வனத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனை நடக்குது, யாராவது மரத்தை வெட்டுறாங்களா, இல்ல அனிமல் ஏதாவது அடிபட்டு இருக்கா அப்படின்னு சுத்தி பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். அதை அவங்க கண்டிப்பா ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 கிலோமீட்டர் அப்படிங்கிறது நடக்கணும், சுத்தி வரணும். போறாங்களா இல்லையா அப்படிங்கறத ஆப் மூலமா அங்க இருக்கக்கூடிய ஹையர் அபிஷியல் வாட்ச் பண்றதும் நடக்குது. சோ அப்படி சுத்தி பார்த்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து திரும்ப வராரு, வீட்டுக்கு வராரு அப்படின்னா இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, அவங்களுக்குன்னு குடியிருப்பு அப்படிங்கிறது மோஸ்ட்லி 70% ஆஃப் பீப்புள் வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு குடியிருப்பு அப்படிங்கறத கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுக்கறதே கிடையாதுங்க. குடியிருப்பு கொடுத்தாங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துலயே கொடுப்பாங்க, அவங்க வந்து தங்கி இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட திரும்ப போகலாம். ஆனா கொடுக்காததுனால நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க வெளியில பக்கத்துல இருக்கக்கூடிய டவுன்ல, ஏன்னா எங்க வீடு கிடைக்கும், எங்க பிஜி இருக்கும், பக்கத்துல இருக்கக்கூடிய டவுன்ல தானே இருக்கும். சோ அத மாதிரி இடங்கள்ல தான் தங்கியிருக்காங்க. குடியிருப்பு அப்படிங்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்படல. சோ குடியிருப்பு இல்லாததுனால என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பார்த்துட்டு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர், அதுவும் மலைப்பகுதி காடுக்குள்ளெல்லாம் அலையிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. நாம இங்க ரோட்ல அலையிறது அப்படிங்கிறது ஈஸியா நடந்து போயிடுவோம். பட் காட்டுக்குள்ள ஏறி போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். முள்பகுதியில போறது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா திடீர்னு அங்கிருந்து கால் வரும், இத மாதிரி ஒரு விவசாய நிலத்துக்குள்ள வந்து யானை வந்து அராஜகம் பண்ணுது, வந்து ஓட்டுங்க அப்படின்னா உடனே வனத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் கால் போகும். அவங்க வராங்க அப்படின்னா யானையெல்லாம் இப்ப ஓட்டுறதும் ஈஸியா இல்ல, முன்னாடி மாதிரி எல்லாம் இல்ல. முன்னாடி எல்லாம் யானை வந்துருச்சு அப்படின்னா நெருப்பு எடுத்து காட்டினா வெடி வெடிச்சா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்ப வந்து அது பழக்கப்பட்டு போச்சு. இதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு யானையை அங்கிருந்து விவசாய நிலத்துக்குள்ள இருந்து உங்க காட்டுக்குள்ள ஓட்டுறது அப்படிங்கிறது ஒரு நைட் அப்படிங்கிறத முடிஞ்சிடும். நைட்டு முடிச்சுட்டு திரும்ப வராங்க அப்படின்னா காலையில வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வேலைக்கு போற மாதிரி தான் அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு ஃபாரஸ்ட் வாட்சரோ ஒரு ஃபாரஸ்ட் கார்டோ வந்து வேலையை முடிச்சுட்டு அவங்களுடைய குடியிருப்பு தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டேன், அவங்க தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு கால் வரும். என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு மான் அடிபட்டு கிடக்கு, இத மாதிரி ரோட்ல போறப்போ யாரோ அடிச்சு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கால் வருது அப்படின்னா உடனடியா இவங்க அந்த இடத்துக்கு போகணும். போயிட்டு அந்த மானை தூக்கி அவங்களுக்கு புதைக்கிறது மட்டும் வேலை கிடையாதுங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் கூட, அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய நபர்கள் கூட கான்டாக்ட்ல இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு அந்த மானை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து பக்கத்துல அவங்களுக்குன்னு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது இருக்கும். அங்க கொண்டு வந்து அந்த மாடு உண்மையாக எப்படி செத்துது அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத பண்ணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம அவங்க அந்த மானை வந்து புதைச்சிட்டாங்க அப்படின்னா அது பெரும் குற்றம். சோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி திரும்ப அந்த மானை கொண்டு போயிட்டு காட்டுக்குள்ள புதைக்கணும். கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, மானை இறந்து போச்சு கொண்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க, கொண்டு போய் புதைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா அந்த மானை எப்படி எடுத்துட்டு வருவாங்க, எத்தனை பேர் எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து அந்த இடத்துல போய் நிக்கிறாரு அப்படின்னா அந்த மானை அங்கேருந்து அந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கொண்டு வரணும்னா மினிமம் 3 பேர் வேணும். லோக்கல்ல இருக்கக்கூடிய 3 பேரை இரவு நேரமா கூட இருக்கலாம், ஃபோன் பண்ணி அவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வாங்கப்பா வந்து இதை செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு கூப்பிடணும். நான் பணம் தரேன்னு சொல்லும். ஸோ அங்கேருந்து மானை வந்து நீங்க எப்படி 3 பேர் சேர்ந்து தூக்கிட்டே வந்துட முடியுமா வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு? அதுக்கு நீங்க ஒரு வாகனம் அப்படிங்கிறத பிடிக்கணும். போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச உடனே திரும்ப ஒரு நடு பகுதியான காட்டுக்குள்ள கொண்டு போய் அதை புதைக்கணும். இதுக்கெல்லாம் இந்த ப்ராசஸ் முடிய எவ்வளவு நேரம் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும் அப்படின்னு தெரியும். அந்த ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த வாகனத்துக்கு பணம் கொடுக்கணும், அதை கொண்டு போய் புதைக்கணும், குழி நோண்டணும் அப்படிங்கிறப்போ இதுக்கெல்லாம் செலவு மட்டுமே ஒரு 3000 ரூபாய் ஆகுங்க. ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னா ஒரு சம்பளமே அவருடைய பேசிக் சேலரியே அதிகபட்சம் வந்து ஒரு 16,000 ரூபாய் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுல ஒரு 3000 ரூபாயை செலவு பண்ணி அந்த மனுஷன் வந்து அந்த மானை கொண்டு போய் புதைச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கு அலவன்ஸ் அப்படிங்கிறத கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுக்கணும்ல. பட் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுக்காததுனால ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் போயிட்டு கார்டு கிட்ட கேட்டார் அப்படின்னா ஃபாரஸ்டர் நான் கேட்கிறேன், இதை மாதிரி ஒரு மானை நம்ம புதைச்சிருக்கோம், அதுக்கு போட்டோஸ் ப்ரூஃப்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு ஃபாரஸ்டர்கிட்ட கேட்கறாங்க அப்படின்னா ஃபாரஸ்டர் ரேஞ்சர்கிட்ட கேட்கிறாரு. ரேஞ்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா கவர்மெண்ட்ல இருந்தே சரியா அலவன்ஸ் அப்படிங்கிறது ஒதுக்கப்படல, நாம என்ன பண்றது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள அந்த நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. இது போக இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க அந்த வேலை பார்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா ஒரு பஸ் போக்குவரத்து அப்படிங்கிறது இருக்காது, மனிதர்களை பார்க்கறதே ரொம்ப ரேரா இருக்கும். உள்ளெல்லாம் போயிட்டாங்க, வீட்டுக்குள்ள ஒரு மலையை அடிவாரத்துல போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு காட்டுக்குள்ள வந்து சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மனிதர்களை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். இது போக ஒரு பேர் தெரியாத பூச்சி கிடக்கும், ஏதாவது வந்து அட்டை ஒட்டிக்கும், இல்ல ஏதாவது பேர் தெரியாத பாம்பு இருக்கும், எந்த இடத்த பாம்பு இருக்கும், எந்த இடம் நல்ல இடமா இருக்கும், எது புதரா இருக்கும், நம்ம போற லொகேஷன் கரெக்டா, நம்ம வெளியில இருந்து ஒரு ஊர்ல புதுசா போனோம் அப்படின்னாவே உள்ள போயிட்டு வெளியில வர்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும். இப்ப மேப் வந்துடுச்சு, பட் சொல்றேன், ஒரு காட்டுக்குள்ள ஒரு மலைக்குள்ள போயிட்டு ஒரு நபர் வெளியில திரும்ப வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ரிஸ்கான விஷயம் தான். இப்ப நாம புதுசா ஒரு காட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா அந்த பயம் அப்படிங்கிறது இருக்கும்ல, அவங்களுக்கும் அந்த பயம் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருக்கும். பட் பழகி பழகிதான் சரி இது நம்ம வந்த ஏரியா தான், நம்ம பழக்கப்பட்ட ஏரியா தான் அப்படிங்கிறது இருக்கும். பட் மாற்றப்படுறாங்க அப்படின்னா மலைப்பகுதியில இருந்து ஒருத்தவங்க காடு இருக்கக்கூடிய பகுதிக்கு மாற்றப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பெரிய சேலஞ்சா மாறும். இதே காட்டு பகுதியில இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க கடலோர பகுதிக்கு மாத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பெரிய சேலஞ்சா மாறும். ஏன்னா அந்த காடு மலையில இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வேற, கடலோர பகுதிகளில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மாறுபட்டதா இருக்கும். ஏன்னா காடு மலைகள்ல வந்து மரங்கள் வேணா வெட்டி கடத்தப்படுறது இது மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். பட் கடலோர பகுதியில வந்து நைட்ல வந்து அந்த வித்தியாசமான ஆமைகள், நத்தைகள், இந்த அட்டை, அதை மாதிரி கடத்தல் விஷயங்கள்லாம் நைட்ல நடக்கும். அதை இவங்க பாதுகாக்க வேண்டியது இருக்கும். இது போக ஏதோ ஒரு அனிமல் வந்து இறந்து கடலுக்குள்ள என்னென்ன விலங்குகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ செத்து ஒரு விலங்கு வந்து வெளியில வந்து நிக்குது அப்படின்னா அந்த விலங்கை தொட்டா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கூட தெரியாது நமக்கு. இப்ப காடு மலை அப்படின்னா வந்து பாம்புனா நம்மளை கடிக்கும், கடிச்சா செத்து போயிடுவோம், புலினா நம்மளை தாவி கொல்லும், ஏன்னா நம்மளை விரட்டும், நம்ம ஓடலாம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். ஆனா கடலுக்குள்ள இருக்கக்கூடிய விலங்கு நம்ம தொட்டா அது என்ன ரியாக்ட் பண்ணும், அது உயிரோட இருக்கிறப்போ நம்மளை என்ன பண்ணும், இல்ல செத்து போச்சு அப்படின்னா அதை தொட்டா நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுமா, என்ன பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு கூட தெரியாது. சொல்ல போனா அந்த வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களே இந்த விலங்கை நீங்க தொடாதீங்க, தொட்டா ஏதாவது பிரச்சனை வரும், வெட்டினரி டாக்டர்களே அப்படி சொல்ற அளவுக்கு தான் கடலோர அந்த நீர்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, அது சம்பந்தமான புரிதல் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு இருக்கு. அப்படிங்கிறப்போ எத்தனையோ மீன், திருக்கை மீன் சொல்றாங்க, சாமி மீன் சொல்றாங்க, அதே மாதிரி மீன் வகையில அது என்ன மீன் அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. என்னப்பா நம்ம ஓரமா வந்து நிக்குது அப்படின்னு தொட்டு பார்த்தா கூட சில மீன்களோட, நான் சொன்னல, இந்த மீன்களோட எச்சம் வந்து நம்ம மேல பட்டா கூட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பார்த்து வந்து ஒண்ணு ஒண்ணா செயலிழந்து போகும், நமக்கு கண்ணு தெரியாம போதும் போயிடும், காது கேட்காம போயிடும், நம்ம நுரையீரல் வந்து வேலை செய்யாம போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அதால அதை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு ஒண்ணு ஒண்ணா செயலிழந்து இறந்து போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது கடலோர பகுதியில வேலை பார்க்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்கு. கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஊதிய முரண்பாடுங்க. சரிப்பா எல்லாம் பண்றாங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு, இங்க இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்களோ அங்க எஸ்ஐ ரேஞ்சில் இருக்கக்கூடிய அதே நபருக்கு அந்த சம்பளம் தானே கொடுப்பாங்க, சம்பளம் எல்லாம் ஈக்குவலா தானே கொடுப்பாங்க. ரெண்டு போஸ்டிங் சமம் அப்படின்னா அப்படிதானே இருக்கும் அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. சம்பளத்திலையும் பெரிய முரண்பாடு அப்படிங்கிறது இருக்கு. என்ன அப்படின்னா இங்க ஒரு இரண்டாம் நிலை காவலர் வந்து அவர் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த இரண்டாம் நிலை காவலரா போகணும் அப்படின்னா 10th படிச்சிருந்தா போதும். அவருக்கு வந்து சம்பளம் வந்து ஒரு 18,200 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதான் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். டிபார்ட்மெண்ட்ல பேசிக் சேலரி சொல்றேன், கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சோ அப்படி பாக்குறப்போ இங்க அதே கிரேட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தானே அந்த 18,200 ரூபாய் சேலரி அப்படிங்கிறத கொடுக்கணும். ஆனா இங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஃபாரஸ்ட் கார்டு ஆகணும் நீங்க அப்படின்னா 12th முடிச்சிருக்கணும், science group with science group முடிச்சிருந்தா மட்டும்தான் நீங்க ஃபாரஸ்ட் கார்டாய் ஆக முடியும். இங்க இரண்டாம் நிலை காவலர், இங்க ஒரு ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எஸ்ஐ மாதிரி. சோ இந்த எஸ்ஐ குவாலிஃபிகேஷன்லயும் அதிகம், போஸ்டிங்லயும் அதிகம். பட் சேலரி பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நிலை காவலர் ஒரு வாங்கக்கூடிய ஒரு பேசிக் சேலரியை தான் இங்க ஃபாரஸ்ட் கார்டா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசிக் சேலரியா வாங்குறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஊதிய முரண்பாடு இருக்கு அப்படிங்கறத நீங்களே பாத்துங்க. இது இந்த ஒரு போஸ்டிங்க்கு மட்டும் கிடையாது, நீங்க உள்ள இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்கையும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊதிய முரண்பாடு அப்படிங்கிறது இருக்கு. நீங்க டிபார்ட்மெண்ட் வைஸும் முக்கியத்துவம் அப்படிங்கிறதும் கொடுக்கல, ஊதியத்தையும் சரியா கொடுக்கல அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு எப்படி ஆர்வம் வரும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதுக்கே இந்த வனத்துறை அப்படிங்கிறது ஆங்கிலேயர் காலத்திலேயே சட்டம் தனியா இயற்றப்பட்டு வனத்துறை பாதுகாக்கணும் அப்படின்னு ஆங்கிலேயர் காலத்திலேயே உருவாக்கப்பட்டு இருந்து ஒரு பெரிய பாரம்பரியம் அப்படிங்கிறது இந்த வனத்துறைக்கு உண்டு. பட் அதை எந்த அரசும் கண்டுக்கல அப்படிங்கிறதுதான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். சரிப்பா நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க. அரசு வந்து நம்மளை பார்த்து சொல்லுது இல்ல, மனுஷங்க வந்து மரம் வளருங்க, மரத்தை வெட்டாதீங்க, இயற்கை தான் இங்க முக்கியம், அதை பாதுகாத்தா மட்டும்தான் மனிதர்கள் இங்க வாழ முடியும், காடுகள் தான் நம்மளுடைய வாழ்வே அப்படின்லாம் என்னென்னமோ ப்ரொமோஷன் பண்றாங்க, அட்வர்டைஸ் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்கல்ல. ஆனா அரசு நினைச்சது அப்படின்னா ஒரு தனி மனிதர் ஒரு விஷயத்தை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா அரசு நினைச்சது அப்படின்னா ஒரே ஒரு கையெழுத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க முடியும், இன்னும் அதிகரிக்க முடியும், இன்னும் நிறைய மரங்களை நட முடியும். அதுக்கெல்லாம் அவங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பாரபட்சத்தை குறைச்சி முக்கியத்துவம் மற்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடியவங்களும் வேலை பார்ப்பாங்க, ரொம்ப ஆர்வமா வேலை பார்ப்பாங்க. ஒரு ஆசிரியர் சந்தோஷமா ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்தாதான் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்கும். காவல்துறை சந்தோஷமா இருந்தாதான் அவங்க பாதுகாப்பா அவங்க வேலையில ஃபீல் பண்ணா மட்டும்தான் இங்க மக்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா வாழ முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். அப்படிங்கிறப்போ வனத்துறையவும் வனத்துறையில வேலை பார்க்கறவங்களையும் வஞ்சனை செஞ்சுட்டு நாங்க வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்க போறோம், நாங்க வந்து அது பண்ண போறோம், இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்றது ஒரு வெற்று முழக்கம். இங்க தனி மனிதரா இயற்கை வளத்தை பாதுகாத்து கொண்டு வரதை விட ஒரு செயல்ல இந்த அரசாங்கம் நினைச்சது அப்படின்னா அதுல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுத்தது அப்படின்னா தானா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அதிகப்படுத்த முடியும். பட் அரசு என்ன செய்யும் அப்படின்னு தெரியல. இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறது இந்த வனத்துறையில வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, பல வருஷ கோரிக்கையா இருக்கு. பட் அரசு வந்து அதை சரி செய்யலனாலும் பரவாயில்ல, காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியா இருக்கு. நன்றி.